SUNSCREEN உங்ககிட்ட இல்லைன்ற பட்சத்தில் ஆல்டர்னேட்டிவா என்ன 5 பொருட்கள் வந்துட்டு நீங்க உங்க ஸ்கின்ல அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ கோடை காலத்துல SUNSCREEN மஸ்ட் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலர் வந்து சன்ஸ்கிரீனா வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வேணுமா வேணாமா அப்படின்ற ப்ராசஸ் ஒரு பக்கம் இருக்க, SUNSCREEN யூஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா SUNSCREEN யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 5 ஆல்டர்னேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுவுமே கிட்டத்தட்ட சன்ஸ்கிரீனுடைய ஒரு பாதுகாப்பை உங்கள் ஸ்கின்னுக்கு கொடுக்குது. அதாவது கோடையில சுட்டெரிக்கக்கூடிய வெயிலில் உங்கள் ஸ்கின் டைரெக்டாக படும் பொழுது அதுல இருந்து உங்களை பாதுகாத்துக்கிறது தான். டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நீங்கள் ரூம்குள்ளே இருக்கும்போது கூட வந்து அந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கும். அந்த மாதிரியான நேரங்கள்ல நம்பர் 1 SUNSCREEN இல்லாத பட்சத்துல நீங்க தேங்காய் எண்ணெய் தடவலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயுமே கிட்டத்தட்ட சன்ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் வந்துட்டு இப்ப சூரியன்ல இருந்து உங்களுக்கு வந்து கொடுக்குது. அதனால தேங்காய் எண்ணெய் அதை வந்து நீங்க முகத்துல, கை, கால்கள்ல எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2 மஞ்சள். மஞ்சள்ல இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உங்க சருமத்தை புற ஊதா கதிர்கள்ல இருந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நைட்ல தான் வந்துட்டு அப்ளை பண்ணணும், காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து SUNSCREEN போட்டுக்கலாம், மஞ்சள் போட்ட உடனே வெயில போகக்கூடாது அப்படின்லாவும் சிலர் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பட் மஞ்சள் நீங்க வீடுகள்ல இருக்கும்போது கூட போய் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வெளியில போகும்போது முகம் நல்லா மஞ்சள் கலர்ல இருக்கு அப்படின்னு நிறைய பேர் உபயோகிக்கிறது இல்லை. ஸோ நீங்க வீடுகள்ல சும்மா இருக்கிற ஒரு நாள் வந்துட்டு ஃபுல்லா ஒரு மஞ்சள் அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில போகும்போது கூட நீங்க மஞ்சள் அப்ளை பண்ணாம இருக்கலாம். நம்பர் 3 ரோஸ் வாட்டர். இதுல வந்து ஒரு குளிர்ச்சியான பண்பு இருக்கு. சூரிய வெப்பத்துல இருந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்துல இருந்து உங்க சருமத்தை பாதுகாக்குது. அதனால ரோஸ் வாட்டர் வந்து நீங்க வீடுகள்லயும் செய்ய தெரியும்னா செய்யலாம், இல்ல கடைகள்ல இருந்து வாங்கி வச்சுக்கிட்டு அப்பப்போ இதை வந்து ஒரு டோனர் மாதிரி பயன்படுத்திக்கோங்க. நல்ல தரமான ரோஸ் வாட்டர் எது அப்படின்றத விசாரிச்சு நீங்க தரமான ரோஸ் வாட்டர் வாங்கி பயன்படுத்தலாம். நம்பர் 4 கற்றாழை ஜெல். நேச்சுரலா கிடைக்கிற பட்சத்துல ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இந்த பேக்டு ஜெல்லாம் வாங்குறாங்க. அதுல எந்த அளவுக்கு வந்து நேச்சுரல் தன்மை இருக்கு அப்படின்றது தெரியல. வீடுகளில் நிறைய பேர் இந்த கற்றாழை செடி வளர்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த ஜெல்லை வந்துட்டு நீங்க அப்ளை பண்ணிட்டு வர வர அது ஒரு நல்ல டேன் ரிமூவலா உங்களுக்கு இருக்கும். அண்ட் த்ரூ அவுட் வந்து உங்களை புற ஊதா கதிர்கள்ல இருந்து உங்களுடைய சருமத்தை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 5 வெள்ளரிக்காய் சாறு. இதுல கிட்டத்தட்ட 90% விட அதிகமான நீர்ச்சத்து இருக்கு. இதுல வந்து ஏதாவது ஒரு பேக் மாதிரி பண்ணி உங்க ஸ்கின்ல நீங்க அப்ளை பண்ணிட்டு வர வர உங்க ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்ன சில விஷயங்கள்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. ஏன்னா சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள், சளி காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி டயத்துல நீங்க வந்து உபயோகிக்கிறத தவிர்த்துக்கலாம். இல்லை உங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது சில பேருக்கு அலர்ஜிஸ் வந்துடும், தும்மல், சளி மாதிரி. அவங்கெல்லாம் வந்துட்டு இதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். எது உங்க சருமத்துக்கு உங்க ஹெல்த்துக்கு கரெக்டா இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ இன்டர்னலியுமே நல்ல விதமா சாப்பிடணும், எக்ஸ்டர்னலியுமே நல்ல நேச்சுரலான பொருட்களால ஒரு பேக் போடுறது, இல்லை நான் சொன்ன மாதிரியான பொருட்கள் பயன்படுத்துறது, இது எல்லாமே இந்த சம்மருக்கு உங்க சருமத்தை பயங்கரமா பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.